அவ்வளோதான் காய்ஸ். பாருங்க, டான்ஸரு, சரியான டான்ஸரு, செம்மையான டான்ஸரு. தெரியுதா? பொண்ணு பொண்ணு பொண்ணு.
பார்க்ல வந்து நாங்க விளையாட போறோம்.
விளையாட போகிறோம்.
பார்க் விளையாட போறோம்.
பாருங்க, மழை வேற வருது, இடி வேற வருது.
நாங்க எப்படி வீட்டுக்கு போகல? லாரி வருது.
லாரி வருது.
நிக்குது. லாரியில போ.
உள்ளவா உள்ளவா.
மழை வந்துச்சு.
மழை வந்துருச்சு காய்ஸ், உங்களுக்கு தெரியுதா? பாருங்க, ஃபுல் மழை தான். ஏய், மழையில போகாதீங்க, இங்க வாங்க. ஏய், வாடா வாடா. கைஸ், ஃபுல் ஃபுல் ஃபன்னு. இங்க வா இங்க வா. கைஸ், மழை அதிகமாக அடிக்குது. இதான் வந்து அந்த பார்க்கு, தெரியுதா?
சுத்தி காட்டுங்க.
பாருங்க.
சுத்தி காட்டுங்க.
சுத்தி சுத்தி காமிக்கிறேன் பாருங்க, தெரியுதா? இதான் அந்த பார்க்கு.
பாருங்க என்ன.
இப்போ பாருங்க, தெரியுதா காய்ஸ்? இந்த பார்க்கில் தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ வந்து செம மழை. பாருங்க. அவ்வளோதான், வேறு என்ன பண்ண முடியும்? இவ தான் ஏக்னி, அவளோட தம்பி தோக்னி. அவங்க தான் பார்த்தீங்களா? இதான் ஏக்னி, தெரியுதா உங்களுக்கு? இருங்க, நான் போயிட்டு இருக்காங்களான்னு மட்டும் பார்த்துட்டு வரேன் கைஸ். இருக்காங்களான்னு மட்டும் பார்த்துட்டு வருவோம் நம்ம. இருங்க, அதெல்லாம் நம்ம போகலாம். வந்து இருங்கண்ணா, அங்கே போய் பார்த்துட்டு வரோண்ணா. காய்ஸ், இப்போ வந்து நம்ம பார்க்லேருந்து வெளில போய் பார்க்குறோம், யாரேனும் இருக்கிறார்களா இல்லையா என்று. மின்னல் அடிக்கிறது, மழை பெய்கிறது.
மழை கொட்ட பெய்யுது. எப்படி வீட்டுக்கு
அவர்கள் அவ்வளவு.
மழை பெய்யுது.
ஏய், மழை பெய்யுறா?
மழை நில்லு.
ஏறு.
நில்லு.
மழையே நில்லு.
மல்லியே மல்லியே நில்லு.
எப்படி?
மேலே ஏறி உட்காந்துட்டேன்.
எப்படி
கடை.
பிடிக்கிறியா? காட்டு காட்டு. இப்போ இரு, வரேன் இரு. இருடா இருடா இருடா, ஆள்லாம் இருக்காங்கடா.
ஜெல்லி
இரு இரு. ஏய், இங்கே நில்லுங்க, மழை வருது. ஆஹா, இல்லை.
ஓய் மல்லி.
ஏய், இங்கே வா இங்கே வா, உள்ளே போகலாம். போ போ, இங்கே வா, இப்படி வா. செம மழை வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு வானம்லாம் பார்த்தா தெரியும், ஃபுல்லாக மழை தான் இன்னைக்கு. சென்னை அடையாறு பகுதியில் மழை காரணமாக அனைத்து. டக்குனு வா டக்குனு வா டக்குனு வா. மெதுவா மெதுவாக இறங்கு.
ஸ்லோவாக இருங்க, அவ்வளோதான். வா கைஸ், இப்போ வந்து இதான் இந்த ஏரியா. நம்ம வசமாக வந்து மாற்றிக்கிட்டோம், தெரியுதா? வீடியோ எடுக்கிறோம் பார்த்தீங்களா குழந்தைங்க. இதான் இப்போ பாருங்க, அவன் ஹீரோ மாதிரி நடந்து போகிறான், நம்ம பையன்தான், குட்டி பையன். இப்போ பாருங்க, இதான் இந்த குப்பை தொட்டி ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக இதுதான் பாருங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்க, இவ தான் ஏக்னி, தெரியுதா உங்களுக்கு?
இது வந்து மோகினி. இது பேர் ஏகினியோ மோகினியோ.
நீ தான் மோகினி.
இது பேர் ஏகினி, அது பேர் நாகினி.
மோகினி பேய். நல்ல வேளை மழை வரத்துக்குள்ளே வந்தீங்க பார்த்தீங்களா? ஏய் என்னடா பண்ணுற? ஆமை மாதிரி இருந்துச்சுன்னுக்கிறான். ஏய் ஏய் ஏகினி ஒரு டான்ஸ் போடுறா கைஸ், உங்களுக்கு தெரியுதா? அவ்வளோதான் டான்ஸு.
தூக்கியாச்சு.
இருங்க, பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியுதா? ஏய் ஏய் அங்கே வாங்கடா அடி. ஏய் குட்டி குட்டி, நம்ம அங்கே போகலாம் வரியா? ஆ ஆ
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அவ்வளோதான். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ வந்து இடி இடிக்குது, மழை பெய்யுது.
ஆ ஆ
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்காக லைக் நிறைய லைக் பட்டன் தட்டி விடுங்க.
ஆ தட்டி விடுங்க. இங்கே பாரு, இங்கே பாரு.
எங்க பாய் சொல்லு, பாய்.
ஆ இங்கே பாருங்க.
நம்ம நிறைய பார்க்க வந்தாச்சு.
ஆ
இப்போ வந்து எப்போ எப்படி போக போகல.
ஆ
நம்ம பார்க்கல, நான் மலையில இங்கே தான் தூங்கணும், இங்கே தான் பார்க்கணும்.
ஆ ஆ ஆ
லைக் பண்ண தட்டு, லைக் பண்ண தட்டு, லைக்கை தட்டி விடுங்க.
தட்டி விடுங்க நீ. ஆ
இப்போ வந்து மழை பெய்யுது, இடி இடிக்குது, மின்னல் அடிக்குது. இப்போ நாங்கள் எப்படி வீட்டுக்கு போவோம்னே தெரில.
ஆ
நாங்கள் வந்து திருவாங்கூர்லேருந்து வரோம்.
ஆ
வீட்டுக்கு எப்படி போவோம்னு தெரில.
ஆ
அதனால நம்ம எப்படியாச்சும் போய் தான் ஆகணும். லைக் பட்டனில் தட்டி விடுங்க எங்களுக்காக.
ஆமாம் போ.
நாங்கள் வீட்டுக்கு போகணும், லைக் பட்டன் தட்டி விடுவோம்.
ஆ தட்டி விடுங்க, தட்டி விடுங்க. நீ எதனா சொல்லு, இங்கே வா.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு. தவளை இது பாருங்க, தவளையா மாறிட்டான் மழை வந்த உடனே.
நான் குரங்க பார்த்தேன்.
ஆ குரங்கா மாறு. தெரியுதா உங்களுக்கு?
அண்ணா, நான் பெரிய குரங்கு.
ஆ
நான் பெரிய நான் ஏன் கை கொட்டு போறேன்.
ஆ ஆ சரி. ஆ இங்க பாருங்க, குழந்தை குழந்தை டான்ஸ், குழந்தை டான்ஸ் பார்த்துக்கிறீங்களா? இதான் குழந்தை டான்ஸ்னா குரங்கு டான்ஸு.
குரங்கு டான்ஸ் ஆடு.
வந்துரு வந்துரு, இடி இடிக்குது கைஸ். ஏய் வாங்க வாங்க, நம்ம அங்கே போகலாம், இந்த இடம் வேணாம், வாங்க வாங்க, நம்ம வேற இடத்துக்கு போகலாம் வா. ஆ இங்கே பாருங்க. ஏய் ஓடியா, இங்கே பாருங்க. ஆ இங்கே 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 ஏன் இங்கே மழை பெய்யுது.
இப்ப வந்து நான் தண்ணி
ஆ தாயே இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, தண்ணி குடி, தண்ணி குடி. ஆ தண்ணி குடிக்க போகிறாங்க. ஆ ஆ ஆ தண்ணி குடிங்க. ஏய் அது அமுகணும் கொய்யால, அமுகிறத விட்டு திரும்பி இருக்கியா? ஆள்லாம் வராங்க. வேற எதுனா டான்ஸ் ஆடுறா.
ஐய் கொத்த கொத்த, தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி. பாருங்க டான்ஸு. இப்போ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இப்படி வா இப்படி வா, வெளிச்சம் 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 வெளிச்சம்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ இப்போ ஆ ஆ இப்போ சொல்லு இப்போ சொல்லு. ஆ ஆ ஆ தட்டி விடுங்க.
லைக் பட்டனை தட்டி விடுங்க. எனக்கு
ஆ தனக்கு இங்கே வா இங்கே வா, நீ நீ நீ.
திரும்பி தண்ணி குடிக்க போறேன்.
ஆ திரும்பி திரும்பி தண்ணி குடிக்க போகிறாங்க. ஆ பாம்பு டான்ஸு, பாம்பு டான்ஸ் பார்த்தீங்களா? ஏய் பாம்பு பாம்பு நல்ல பாம்பு வருது பாருங்க. ஏய் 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 என்னடா பண்ணுற? ஏய் பாம்பு டான்ஸ் உங்களுக்கு தெரியுதா? பாருங்க. தேங்கே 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 ஆடு, தேங்கே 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 தேங்கே. ஆ இரு இரு, தேங்க தேங்க இங்கே வா இங்கே வா இங்கே வா. தேங்க தேங்க ஆடு. இங்கேடா புல்லில் வாடா. புல்லில் வந்துட்டியா? ரெடியா? இங்கே இங்கே பாரு இங்கே பாரு.
வந்து நாங்க தெங்க தெங்க டான்ஸ் ஆட போறோம்.
ஆ
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி தட்டி விடுங்க.
ஆ தேங்கே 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 தேங்கிற தே.
இங்க பாருங்க,
ஆ இங்கே பாருங்க. ஆ
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பட்டனை தட்டி விடுங்க.
ஆ தட்டி விடுங்க. அடுத்து அமுக்கி தட்டி விடுங்க.
இந்த பட்டனை வந்து அமுக்கி தட்டி விடுங்க.
பெல் பட்டனை தட்டி விடுங்க, தட்டி விடுங்க.
பெல் பட்டன் தட்டி விடுங்க அமுக்கி.
ஆடு. இப்போ என்ன என்ன பாட்டு?
இப்போ வந்து மழை பெய்யுது, நாங்க அதுல டான்ஸ் ஆட போறோம்.
ஆ புள்ளிக்கீரை.
புல்லு கீழ இருக்கு. தெங்க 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 தெங்க.
இதோ பாருங்க இதோ பாருங்க, குட்டி பாப்பா தெரியுதா? தேங்கே தேங்கே தேங்கா.
கொல்ல கத்த கொல்ல கத்தையா வேகல எரி நான் எரில எரி எரி நான் எரில.
ஆ பாட்டு பாடுறா. ஆ ஆ
மல்லியே பெஞ்சி
இப்ப வந்து தெங்க தெங்க டான்ஸ் ஆட போறேன்.
ஆ
மல்லியே பெஞ்சிது மல்லியே பெஞ்சிது.
ஆ உனக்கு அந்த பாட்டு தெரியுமா? அப்ப ரெண்டு பேரும் பாடுங்க.
தெங்க கொலக்கடை கொலக்கடை யார் அடுப்பு ஏறல நான் ஏறல அடுப்பே அடுப்பே யார்ல மழையே பெஞ்சிது நான் ஏறல மழையே மழையே ஏன் பெஞ்ச புல்லு வளர நான் பெஞ்ச புல்ல புல்ல ஏன் வளர்ந்த மாடு திங்க நான் வளர்ந்த மாடே மாடே யா திங்க பாலே பாடு கறக்க நான் தின்ன பாலே பாலே யா தின்ன
அதுல ஆ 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 மாட்டுக்காரன் அவுத்து விட்டான். ஆ டான்ஸா? இங்க வா இங்க வா. ஆ
எறும்பு கட்டிடு நான் என் பெருமையாகிட்ட புட்டு
ஆ ஆ ஆ சரி சரி, ஃபர்ஸ்ட்லேருந்தா.
பாடுறேன், நான் பாட போறேன். இப்போ வந்து கொலக்கடை சாங் பாட போறோம். எல்லாம் கை தட்டுங்க.
ஏய் நீயும் பாடுறா வாடா. ரெண்டு பேரும் 1 2 3 சொல்லுவோம் சரியா?
கொலக்கடை நீங்க வா.
இங்க வா. ஆ ரெடி ரெடி.
1 2 3 2 1 start.
ஆ ஆ ஆ ஆ ஸ்டார்ட்.
Dance ஆட போறோம். கை தட்டுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பட்டனை தட்டி விடுங்க.
ஆ ஆ தட்டி விடுங்க. ஆ ஆ
கொலக்கடை கொலக்கடை யார் அடுப்பு எரியல நான் எரியல அடுப்பே அடுப்பே யார் எரியல மல்ல பெஞ்சுது நான் எரியல மழையே மழையே யா பெஞ்ச புல்லு வளர நான் பெஞ்ச புல்லே புல்ல யா வளர்ந்த மாடு திங்க நான் வளர்ந்த மாடே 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 யா தின்ன பால் சொரக்க நான் தின்ன, பாலை பாலை ஏன் திறந்த, குழந்தை அழுது நான் திறந்த, குழந்தைய குழந்தைய ஏன் அழுகுற, எறும்பு கச்சிது நான் அழுகுற, எறும்பே எறும்பே ஏன் கடிச்ச, நான் கொஞ்சம் கூட கையை விட்டேன்னா சும்மா இருப்பேனா?
நான் வாங்கல. ஆ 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 அதை பாருங்க, குட்டி பாப்பா ஓடி வந்துச்சு, தெரியுதா? இங்க வா, இங்க வா. எறும்பு எறும்பு. ஏய் மழை பெய்யுது பாரு. தேங்கே தேங்கே தேங்கே. ஆ ஆ ஆடு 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 ஆடு. ஆ ஆ
பாருங்க, பாப்பா டான்ஸ் ஆட போது எல்லாம் பாருங்க.
ஆ.
இங்கதான் லைக் பண்றேன்னா தட்டி விடுங்க.
ஏய் இங்க மழை பெய்யுதே. அங்க வா, அங்க வா, இங்க வா. இந்த இடத்துல இங்க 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 ஆடுங்க. ஆ இங்க இங்க இங்க. ஆ இப்போ போ.
ஏகிமா இப்ப வந்து ஏகிவின்ற ஒரு பாப்பா வந்து டான்ஸ் ஆடும்போது லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ குட்டி பாப்பா. ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
குட்டி பாப்பா டான்ஸ் ஆடும்போது லைக் பண்றதை தட்டி விடுங்க. தெங்க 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 தெங்க.
இதனால தண்ணி ஊத்துதியா மேலே?
இப்ப வந்து வேற சாங் பாட போறோம்.
ஆ பின்னாடி போ, பின்னாடி போ. இங்க பாரு, மழை பெய்யுது. ஏய் ரொம்ப மழை. ஏய் இவன் கீழே விட்றான். அங்க வா.
இங்க பாருங்க, இப்ப வந்து டான்ஸ் ஆட போறாங்க.
ஆ பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ.
ஏக்குமா மூஞ்ச பாத்துக்கோங்க ஃபர்ஸ்ட். இப்ப மூஞ்ச பாத்துக்கோங்க.
ஆ பாருங்க, மூஞ்ச பாத்துங்க ஃபர்ஸ்ட்.
தெங்க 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 தெங்க.
அங்க போ, இங்க தெரிய மாட்டேது வெளிச்சம். அங்க அங்க அடிக்குது வெளிச்சம். ஆ இப்படி அங்க அங்க வந்துரு, அங்க வந்துரு, அங்க வந்துரு.
மழை பெய்யுதுங்க
இங்க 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 மழை வருதா?
இல்லையா? இப்ப டான்ஸ் ஏகி மூஞ்ச பாத்துக்கோங்க.
ஆ இங்க எப்படி?
இப்ப
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ டான்ஸ்.
ஏகி மூஞ்ச பார்த்துக்கோ. இப்ப டான்ஸ் ஆட போறோம். தெங்க தெங்க.
ஆ எழுந்துரு எழுந்துரு.
ஏய் குலா, ஏன் குலா? ஏய் தெங்க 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 தெங்க.
குரங்கு டான்ஸ். ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்து டான்ஸ் ஆடி முடிச்சா மூஞ்ச பாருங்க.
ஆ தெரியுதா?
சிரிப்பு கலை வந்துருச்சு, மூஞ்சி சிரிப்பு கரல் வந்துச்சு.
ஆ ஆ
மழை வர ஜோரா பெய்யுது எங்க மேல தெளிக்குது.
ஆமா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
இது பாருங்க, அந்த காட்டுங்க பாருங்க எப்படி மழை பெய்யுது பாருங்க.
ஆ தெரியுதா தெரியுதா?
நீங்களே பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி இடி வேற இடிக்குது, எல்லாமே இடிக்குதுண்ணா.
ஐயோ, பாப்பா இடி வேற இங்கே ஏறாங்க. ரொம்ப மழை பெய்யுது இங்கே. நீ ஓய் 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 ஓய், இங்க வா, இங்க வா.
இப்ப வந்து ஏகினி வந்து சூப்பரா போறோம்.
தூக்கு.
இப்ப வந்து ஏகினி பாருங்க, மழையில ஆடணுமா?
தெரியுதா?
தூக்கி அப்படியே மழையில போட்டுடலாமான்னு இருக்கு எனக்கு.
ஆ ஆ
இதே தூக்கி ஏன் போட்டுடலாமா ஏகினி இறங்கிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு வாட்டி எங்க வீட்டாண்ட வந்து ஏகினியும் நானும் சேர்ந்து விழுந்துட்டோம்.
ஆ ஆ ஆ அச்சச்சோ.
அதோட ரத்தத்தை பாருங்க பாருங்க.
ஆ தெரியுதா? மழையில மாட்டிக்கிச்சா? இங்க வா, இங்க வா, ஏ இங்க வா. அங்க போத, ரொம்ப மழை பெய்யுது.
ஏய் உனக்கு மழை உனக்கு மழையை தச்சினா பிடிக்குமா?
இங்கே நில்லு, இங்கே. ஆ கீழே. ஆ ஆ சொல்லு சொல்லு.
பிடிக்குமா உனக்கு?
ஆ பிடிக்குமா?
நான் என்ன பண்றது?
நனைஞ்சிட போகுது பாப்பா.
நான் காட்டு.
ஐயோ வா வா, வந்துரு வந்துரு, மழை பெய்யுதே. கைஸ் பாத்தீங்களா?
அவங்க அண்ணா
ஏய், ஏன்டா நனைஞ்ச? ஏய் ஏய் கைஸ், இப்படி இப்படி இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய், நீ என்னடா பண்ற? மாஸ்க் போட்டா பாருங்களா? டான்ஸ். இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா. இங்க வா, இங்க இங்க வாடா.
நான் டான்ஸ் ஆட போறேன்.
ஆ
இந்த பாப்பா வந்து என்னைய போட்டு இப்படி
அச்சோ, ஆ இடிக்கிறதா? இங்க வா, இங்க வா, இங்க வா. அண்ணா அண்ணா கிட்ட வா. ஆ சரி வா. ஆ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
டான்ஸ் ஆட போறேன்.
ஆ ஆ ஆ ஆ இங்க வா, இங்க வா.
வேட்டி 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 கட்டே வேட்டி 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 மேல தாள வாலி கட்டே.
ஆ ஆ வா வா வா, ரெடி. ஆ ஆ ஆடுறா ஆடுறா. எங்கடா போற? ஆ ஆடு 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 ஆடு. ஆ ஆ கைஸ் பாருங்க, ரெண்டு பேரும் ஃபைட் ஃபைட் நடக்குது ரெண்டு பேருக்கும். தெரியுதா? ஆ கீழே போகணுமா? சரி போ, சரி போ.
கத்தையா
தையா தையா. ஆ ரெண்டு ரெண்டு. ஆ ஆ ஆடுங்க. ஹேய் ஹேய், மழை மழை வருதுடா. ஆ ரெடியா? இடி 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 பாத்தியா? பாப்பா பாப்பா பிடிச்சிருச்சு. இங்க வா, இங்க வா.
பாப்பா மூஞ்ச பாருங்க, பாப்பா மூஞ்ச பாருங்க.
கேக்கு, இங்க வா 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 வா. அப்பா மேலே உட்காந்துக்கோ சரியா? ஆ ஏய் மழை மழை. கைஸ் இது பாருங்க, பாப்பா பாப்பா. ஆ டான்ஸ் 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 டான்ஸா போடுறா. ஆ கேக்கும். ஆ ஆ ஆ
கத்தல ஊரு வந்து போயும்.
ஆ ஆ
நாங்க கத்துறா கத்துறல, நீங்களே லைக் பண்ணுவீங்க, பத்திர தட்டுவீங்க பாருங்க.
ஆ ஆ தட்டுவீங்க பாருங்க. ஆ
எங்க வாங்க இந்த ஊருக்கே நாங்க தான் தலைவர். இந்த ஊருக்கே நாங்க தான் விஜய், விஜய்
ஏய் ஆ விஜய். ஆ அயன் மேன்.
அவ புள்ளியார்.
ஆ புள்ளியார். ஆ ஆ
இந்த ஊருக்கு, இந்த ஊர்ல நாங்க தான் பெரிய ஆளு. நாங்க யார் தெரியுமா?
ஆ ஆ
இந்த ஊருக்கே நாங்க தான் ராஜா.
ராஜா.
சென்னை ஊர் தான் நல்ல ஊரு.
ஏன் ஏன்
இந்த ஊருக்கு நாங்க தான், இந்த கிட்டவே நாங்க தான்.
ஆ ஆ கிருஷ்ணா கிருஷ்ணாவே நீங்க தானா?
மழையில ஜாலியா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ கொன்னுடுவோம்.
ஆமா, அப்புறம் வந்து எல்லாரும் வச்சு கொண்டுருவோம். ஊருக்கு நாங்க தான் நாட்டுக்கு ராஜா.
ஆ நாட்டுக்கே ராஜா. ஏய், ஏன் மலைஞ்ச?
ஜாலியா இருக்குது.
ஏன் அவன் திட்ட போறான்?
இடி இடிக்கிறா. ஆ, டான்ஸ் டான்ஸ். ஆ, நீ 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 வா நீ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, சரி, கீழே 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 நில்லு. ஆ, ஆடு. ஆ, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. ஐயோ. பயமா இருக்கா? ஆ, பயமா இருக்கா? ஜோ ஜோ ஜோ, பாரு பாரு பாரு. ஆ, ரெண்டு பேர் ரெண்டு பேரும் தெரியுதா? ஆ ஆ ஆ, பாப்போம்.
புஷ்பா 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 அந்த டான்ஸ் ஆட போறேன்.
அப்பா, ஆ, புஷ்பா ஆடுறா.
இங்க பாருங்க, நான் புஷ்பா டான்ஸ் ஆட போறேன். எல்லாம் கை தட்டுங்க, லைக் போடுங்க, தட்டி விடுங்க.
ஆ, புஷ்பா டான்ஸ், புஷ்பா டான்ஸ் ஆட போகிறேன். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் போடுங்க.
இங்க பாருங்க, இப்ப வந்து ஆட போறேன்.
ஆ, சரி சரி, இரு இரு, இங்கே வா இங்கே வா.
இங்க பாருங்க,
ஆ, அப்படி அப்படி. ஆ ஆ, சரி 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 சரி.
இங்க பாருங்க,
ஆ ஆ ஆ ஆ
தள்ளுடா. புஷ்பா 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 புஷ்பா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, இப்போ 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 புஷ்பா புஷ்பா, இப்படி வா இப்படி வா, இங்கே நில்லு இங்கே நில்லு. ரெடியா? இங்கே இப்படி இப்படி வா. ஆ, புஷ்பா ஆடு, புஷ்பா ஆடு. புஷ்பா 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 புஷ்பா. இப்படி இப்படி கால், ஒரு கால் மேலே இருக்கணும். ஆ ஆ ஆ, தெரு போடு திரும்பியும். ஆ, புஷ்பா புஷ்பா. ஆ ஆ ஆ, சரி சரி சரி. ஆ ஆ, அச்சோ அச்சோ ஆடுவியா? அச்சோ அச்சோ. ஆ, அச்சோ. ஆ ஆ ஆ ஆ, வேற வேற என்ன பாட்டு ஆடுவ? ஆ ஆ ஆ ஏய். ஆ ஆ ஆ ஆ ஆ, சரி சரி. ஆ ஆ, ஐயோ, ஆ, இடி. ஆ ஆ, ஓ ஓ, சரி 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 சரி. ஆ, பாருங்க, பாப்பா பாப்பா படுத்துக்கிச்சு. சே, அம்மா அம்மா பட்டு பட்டு. ஓ ஓ ஓ ஓ ஓ, விடு விடு, தூங்கட்டும் தூங்கட்டும், பாப்பா தூங்கு.
தண்ணி குடிங்க.
ஏய், வேணாம் வேணாம். ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடிக்கிறியா?
ஆ, சரி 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 சரி. ஆ, சரி சரி. மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, வச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு ஃபீவர். இங்கே இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா. ஆ ஆ ஆ ஆ, சரி சரி சரி. ஆ, மாமனார், சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
மூக்குப்பொடி முகமா இருக்குதடி. ரத்த பேர்.
ஐயோ, ரத்த கொதிப்பு போட்டேன்.
ஏய்!
அக்கா கீழே உன்ட்ட பாத்தியா?
அக்கா கீழே விழுந்தா பாத்தியா இல்லையா? ஆ சரி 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 சரி. ஆ ஆ ஆ ஆ இங்க பாருங்க.
மூக்கா புடி. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க,
மழைசாரல் வரும்போது கலகலவென.
இங்க பாருங்க.
ஆ ஆ
அப்படில மலடா மலடா அதே மலடா, இந்தியா சிரிக்கடா இந்தியா மலடா.
ஆ ஆ ஆ. ஏ பாப்பா குளிருதுப்பா.
குளிர்தா சொல்லவா?
ஆ இல்லை இல்லை, விடு விடு, அவன் வந்தா அவனே ஈரமா இருக்கான். சரி சரி. ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ சரி.
தெரியுமா?
நீ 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 டான்ஸ், நீ டான்ஸ்.
குளிர்தா? குளிர்தா?
குளிருதாப்பா, குளிருதா? சரி சரி, இங்கே வா.
குளிர்தா.
அண்ணா அண்ணா பிடிச்சிக்கோ.
அண்ணா கூப்பிடுறேன்.
அண்ணா பிடிச்சிக்கோ. வேணாம் வேணாம், அண்ணா பிடிச்சிக்கோ. அவன் வந்து அவன் ஈரமா இருக்கான்.
அண்ணா புடிச்சுக்கோ, அண்ணா புடிச்சுக்கோ, அண்ணா புடிச்சுக்கோமா, பத்துக்கோ, நீ பத்துக்கோ.
சரியா? நீ படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோ. ஓ ஓ ஓ ஓ படுத்துக்கோ. ஆ தூங்கு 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 பாப்பா தூங்கு. ஆ இப்போ நீ டான்ஸ் ஆடு. ஏ பாப்பா பாவம்பா, ஈரமாயிருச்சுடா.
இமா குளிர்தா தள்ளும்.
குளிருதா? ஏய் நீ எதனா பண்றா? ஆ
அடா மலாடா, அடா மலாடா,
ஆ ஏ ஆ ஓ ஓ ஈரமா இருக்க பாப்பாவுக்கு ஜுரம் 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 பிடிச்சிக்கோ.
நான் ஈரமா இருக்கேனா குளிரும்.
சரியா? ஜுரம் ஜுரம். ஆ நீ யாரா? ஓ ஓ ஓ ஓ ஓ அங்கே பாரு அங்கே பாரு பாப்பா ஈரம் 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 ஈரமா? அக்கா ஈரம், அக்கா ஈரம். ஆ ஆ அக்கா ஈரம்.
என்னோட பேச அப்படியே தெரியுது.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, தெரியுதா? ஆ ஆ ஆ ஆ ஆ.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க வெளிச்சம் அடிக்க பெரிய கையை.
ஐயோ கையெல்லாம் வந்துருச்சு. சொய். ஆ ஆ ஆ வலிக்குது. ஆ விழுந்து வரட்டும்.
இங்க பாருங்க, இப்ப வந்து மழை பெய்யுது.
ஆ ஆ நாளைக்கு ஸ்கூலா லீவா?
நாளைக்கு நான் என்ன ஆவன்னு தெரியாது. லீவு கேளுங்க.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப வந்து மழை வர பெய்யுது. நான் வந்து கீழே ஊன்ட்டேன். நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
ஆ
என்ன நடக்கும் சொல்றேன்.
ஆ
நாளைக்கு வந்து ஜுரம் எல்லாம் வரும், சளி பிடிச்சிக்கும், அதனால தான் இப்படி சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
சரி பாருங்க, இப்ப வந்து இந்த ஃபுல்லா
ஆ
இத வந்து ஃபுல்லா பார்க்கணும்னா அங்க கீழே லைக் பட்டன் இருக்கு, அதை தட்டி பாருங்க.
ஆ ஆ ஆ சரி. ஏன் பிடி. ஆ ஆ நில்லுமா நில்லுமா அம்முக்குட்டி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ஆ சரி சரி சரி.
நான் இங்க பாருங்க, எல்லாம் எல்லாம் சப்ரேஷன் எல்லாம் பாருங்க.
ஆ ஆ சப்ரேஷன் சப்ரேஷன் தெரியுதா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ மழையில ஆடுறா.
மழை
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தெரியுதா உங்களுக்கு?
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? மழையில ஆடணும். ஒரே நிமிஷம் அந்த பக்கம் பாருங்க, எவ்வளவு மழை பெய்யுதுன்னு சொல்லி.
ஃபுல்லாக மழை காய்ஸ். ஃபுல்லாக தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக மழை தான் பெய்யுது. மழையில தான் குட்டி பாப்பா வந்துருச்சு. இப்போ பாருங்க,
இப்ப வந்து அந்த செடியெல்லாம் பாருங்க, எப்படி எப்படி இருக்கு பாருங்க.
செடியெல்லாம் பாருங்க எப்படி எப்படி இருக்கு செடியெல்லாம். ஆ
இங்க பாருங்க, குழந்தை வந்து பாவம் எவ்வளவு மழையில குளிருது பாருங்க.
ஆமா குழந்தை இப்படி வா இப்படி வா, குழந்தை குளிருது.
நின்னு இங்க பாருங்க,
ஆ ஆமா அது ஆ ஆமாம் ஆமாம்.
இடிக்கலாம் பயப்படுவேன். செடிலாம் வளரும்.
ஆ ஆ ஆ செடிலாம் இப்படி வா, இங்கே வா, இப்படி உனக்கு குளிர், இங்கே வா.
இங்க பாருங்க, இதை காட்டுங்க. செடிலாம் வளரும். இங்க பாருங்க, பூல. ஐயோ செருப்பு
ஆ ஏய் உன் செருப்புங்கடா.
போட்டே வரல. அண்ணா
ஆ
எங்க புளி வளர்ந்தாரா பூவெல்லாம் வரும்.
ஆ ஆ ஆ பூலாம் வரும்.
என் பூவெல்லாம் எடுத்து என் அம்மாட்ட போய் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ
இதான் நல்ல மனுஷன். இங்க பாருங்க,
ஆ ஆ மழடா அழகா சிரிச்சா.
இங்க பாருங்க, இல்ல குளிக்கணும் போல இருக்கு.
ஆ ஆ
குளிக்க முடியல. இப்ப வந்து நான் வந்து குளிச்சுட்டேன்.
ஆ ஆமா, இங்க பாருங்க மழை பெய்யுது பாருங்க.
எதுல குளிச்சேன்னு தெரியணுமா? அது இங்க பாருங்க, எப்படி மழை பெய்யுது பாருங்க. அதுலதான் இப்ப நான் குளிச்சேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆனா இங்க பாருங்க, சோப் போட்டு, ஆனா இங்க சோப் போட்டு குளிக்கல, அப்படியே குளிச்சு தண்ணியிலே குளிச்சுட்டேன்.
ஓ ஓ ஓ ஓ ஆ சரி சரி. ஆ அப்படியே அப்படியே குளிச்சுட்டேன். ஆ ஓ ஓ ஓ ஓ ஆ
அந்த அண்ணாவோட பாருங்க, ஒரு ஈரம் கூட பண்ணல. எங்களுக்கு பாருங்க எப்படி ஈரம் போட்டிருக்கு.
ஆ இங்க பாருங்க ஈரம் பட்டிருக்கு, தலையெல்லாம் பாருங்க ஈரமாயிடுச்சு பாப்பா பாவம்.
என் மூஞ்சி தலையெல்லாம் பாருங்க.
ஆ ஆ ரெடி ரெடி.
இங்க பாருங்க,
ஆ அடடா மலடா அட இரு இரு கேமரா லைட்டா கம்மி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ ஆ அட மலடா அழகா சிரிச்சா புயல் மழடா. ஆ ஆ
ஐயோ பாருங்க, அண்ணா எப்படி விளையாடுறாங்க நீங்களே பாருங்க.
விளையாடுறாங்க பாருங்க இந்த அண்ணா. ஆ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஓடு ஒழுவோம்.
எங்க வீட்டாண்ட வந்து ஓடல ஒழுவோம் இங்க வெளியே வாசல்ல. அதை நான் இப்படி இப்படி தட்டி தட்டி இப்படி விளையாடுவேன்.
ஆமா, தட்டி தட்டி விளையாடுவோம். ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ இப்படி விளையாடுவியா?
அப்புறமா என்ன தெரியுமா பண்ணுவேன், தட்டி விட்டு இப்படி விளையாடு. மழை பெய்யும் போது என்ன தெரியுமா பண்ணுவேன்,
ஆ இப்படிதான் விளையாடுவியா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய்.
மழை பெய்யும் போது
ஆ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ. அம்மா. ஆ ஆ அடுத்து. ஆ லடா அழகா சிரிச்சா புயல் மலடா, தட்டி தட்டி மலை அடிக்க மனசுக்குள்ள கொடை பிடிக்க வானம் ரெண்டாச்சு பூமி மூணாச்சு ஏதாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு மனசுக்குள்ள. ஐயோ செருப்பு கழண்டிச்சு. ஆ சங்கி மங்கி சங்கி மங்கியா செல்லாத்தா மாரியா.
அப்படி இல்லை, எங்க பாருங்க.
ஆ ஆ அத்தா மாரியாத்தா. ஆ வாயாத்தா வாயாத்தா அத யாத்தா யாத்தா. ஆ ஆ வயிறே வலிக்குது. ஓ ஆ வாயே வலிக்குது அவனுக்கு.
அவனு மூக்குல கட்டி வந்துக்குது.
மூக்குல கட்டி வந்துக்குது ரத்தம்.
அவனு நேற்று தான் ரத்தம் ஒழுகுச்சு மூஞ்சிலாம்.
அச்சோ ரத்தம் ஒழுகுது மூஞ்செல்லாம். அட மழை தான்.
கோவிட்ல
ஆ ஆ இரு இரு வரேன். பாப்பாவுக்கு ரொம்ப குளிருது. ஆமாம் ஆமாம், இருப்பா. நான் என்ன பண்ணுறேன், எனக்கு ஒரு ஐடியா.
கணேசன் கூப்பிடுவா.
பேக் கடியில் போட்டுடலாம் பாப்பா.
ஐயோ, நான் வாழலாம்.
ஐயோ பேக் நனைய பாப்பா குட்டி பேக்லாம் நான் இங்கே நனையிலையா?
ஐயோ, நான் இங்க வாங்க, நான் மலையில இங்க வாங்க. இங்க
ஆ
அவளை இங்க உட்கார வைங்க. Camera starting.
camera on, lights off, challenge is over, camera is on. ஆ ஆ தெரியுதா? ஒரு பாப்பா. ஆ ஜிமிக்கி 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 பொண்ணு, மினுக்கி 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 கண்ணு வருதே அலையாட்டம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஷவர் மாதிரி அப்படியே தண்ணி வரும்.
ஆ ஷவர் மாதிரி அப்படியே தண்ணி வருது.
இப்ப வந்து
ஆ ஆ சரி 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 சரி. ஆ வருவான் வருவான். சரியா? இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு. செல்ஃபி பார்த்தியா? ஆ தண்ணி தண்ணி. ஆ இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாருப்பா. ஓய் சிக்கி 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 சிக்கி. தெரியுதா? வந்துட்டான் வந்துட்டான், இவன் தான்.
இங்க லைட் அடிங்க.
ஆ லைட் அடிங்க.
இங்க பாருங்க,
ஆ இங்கே பாருங்க. இப்போ ஆ வச்சுட்டான்.
வச்சுட்டேன்.
ஐயா அவன் கை வந்துருச்சுடா.
தனிட்டாங்க.
பாப்பாக்கு தண்ணி. ஐயோ கூலிங் எதனா ஆகிட போகுது. குடிக்கிறியா?
இங்க பாருங்க, லைட் அடிங்க.
போதுமா? இந்தா இந்தா போதுமா? பாப்பாக்கு போதும்.
போய் மகி, இங்க லைட் அடிங்க.
ஆ போதுமா? போதுமா?
இங்க லைட் அடிங்க.
ஆ
இங்க லைட் அடிங்க.
ஆ இரு இரு. ஆ
லைட் அடிங்க.
ஆ ஆ ஏய் ஆ
இங்க பாருங்க, இப்ப பாருங்க.
இப்போ பாருங்க, தெரியுதா? அவன் கை ராக தெரியுதா உங்களுக்கு? ஆ
இங்க பாருங்க, இதுல வந்து மூச்சு கழுவ போறேன்.
மூஞ்சி கழுவ போறா.
மூஞ்சி கழுவலாம்.
இரு கேமரா ஒர்க் ஆகல. இரு இரு இரு, கேமரா ஒர்க் ஆகலையே. தண்ணி பூந்துருச்சு கேமரால. ஆ இப்போ தெரியுது. ஆ ஓகே, அடுத்து. ஆ
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த ஓடு இருக்குல்ல, அது வந்து அப்படியே ஓடுதான் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
இப்ப விளையாட போறேன். இங்க பாருங்க, இப்பதான் அதுல விளையாட போறோம்.
ஆ ஆ
கேமரா, கேமரா வச்சுட்டாங்க.
ஆ கேமரா. ஆ ஆ ஆமாம்.
கேமராவை கேமராவே வராது. செருப்பை கழுவ போறேன்.
ஆ
செருப்பெல்லாம் கழுவிட்டேன். என் காலெல்லாம் கழுவ போறேன். இங்க வந்து பின்னாலாம் கழுவியாச்சு, எல்லாத்தையும் பண்ணியாச்சு.
ஆ காலியாயிடுச்சு. ஆ
இப்போ டான்ஸ் ஆட வேண்டியதா. எல்லாரும் கை தட்டுங்க, லைக் பண்ணுறது தட்டுங்க.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ.
இங்க பாருங்க,
ஆ அடடா மழடா அட மழடா.
இங்க பாருங்க எப்படி குடிக்குது பாருங்க.
அவ்வளோதான். உங்களுக்கு தெரியுதா? ஓ ஏகினி பெருசானா விளையாடுவான்.
ஏங்க அந்த மாதிரி பெருசா விளையாடு.
சரியா ஏகினி? ஏய் ஏய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க என்ன பண்ணு பாத்தீங்களா? ஏய்
குழுதடி கேப்ல ஊந்துறியா?
குளிருதாப்பா? சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆடு ஆடு ஆடு. ஆ சரி சரி. ஓ ஆ கீழே விழுந்துட்ட. ஆ
ஐயோ கை வலிக்குது.
டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு.
இங்க பாருங்க, இப்போ வந்து தண்ணி நின்று அங்கதான் நிறைய வருது.
ஆ
அந்த அண்ணா வாங்க வர சொல்லலாமா?
வேணாம் வேணாம். இங்கே ஐயோ இங்கே தண்ணி வருது பாப்பாக்கு, குட்டி பாப்பாக்கு. ஆ
இப்போ வந்து தண்ணி வருது.
ஆ தண்ணி வருது பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ
இப்போ வந்து செருப்பால் தான் நான் வாட்டி வாட்டி போடுவேன். செருப்பை கட்டிட்டா
ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ பாருங்க, உங்களுக்கு தெரியுதா?
தண்ணி காணோம்.
தண்ணியை காணோம். இங்கே இங்கே.
புல்ல கிட்ட பண்ணக்கூடாது.
ஆமாம், புல்லை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
தூங்குது.
தூறுது.
நம்ம வந்து இப்போ வந்து வேண்டக்கூடாது.
ஆ
மழை மழை வந்து நிக்க கூடாது. நம்ம வேண்டக்கூடாது.
ஆ ஆமாம்.
மழை நிக்கணும்ட்டு நம்ம வேண்டக்கூடாது. ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்காது.
ம் ஆமாம் ஆமாம்.
புல்லு வந்து வளரணும், நம்ம வந்து இதுல டான்ஸ் ஆடணும்.
ஓ வா, பாப்பாவுக்கு குளிருதுடா. சரி அம்மு.
நான் என்ன கூப்பிடுறேன்னா
இல்லை இல்லை, அவனே ஈரமாயிட்டான். அப்புறம் பாப்பா ரொம்ப நனைஞ்சிரும். நீ அவ்வளோதான், நீ தூக்க முடியாது.
பிளான் பண்ணுவாங்க.